Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் நெல்மணி வந்து நான் நிலைவாசலில் கட்டியிருந்தாலுங்க, அது பார்த்திங்கன்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் விழுந்துக்கிட்டே இருக்குது. இது ஏன் அப்படி விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தப்போ குருவி வந்து இதை வந்து சாப்பிடுது. டெய்லியும் பாருங்கள், இவ்வளோ நெல்மணிகள் வந்து கொட்டி தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் நெல்மணி மாட்டியிருந்தோம் அப்படின்னா அதில் குருவி, எறும்பு அதெல்லாம் வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. நம்ம அதுக்கு வேண்டி தான் இந்த நெல்மணிகள் வந்து மாட்டுறோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து இருக்குது, தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது. அதுலேருந்து வந்து குருவியெல்லாம் டெய்லி காலையில் வந்து நேரமாக வந்து சாப்பிட மாட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம். அது பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், நாங்கள் கிரில் கேட் போட்டிருக்கோம். அது பக்கத்தில் இருக்கிற அந்த நெல்மணி அந்த இது மட்டும்தான் வந்து நிறைய வந்து காலி ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம்லாம் வந்து நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி ஆயிருக்கு பாருங்கள். அது வந்து நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருக்க மாட்டிருக்கு. இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது வந்து கட்டினது கட்டின மாதிரியே இருக்குது. இந்த பக்கம் மட்டும் அந்த அடர்த்தி வந்து கம்மியாயிட்டே வருது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த பக்கம் திருப்பி வைக்கணும். எவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்ருக்கு பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்கு வந்து அடிக்கடி இந்த குருவி வந்து வந்துட்டு போகுது. இந்த பக்கத்துலலாம் வந்து தென்னந்தோப்பெல்லாம் நிறையா இருக்குது. அதனால வந்து இந்த நெல்மணி சாப்பிட்றதுக்கு வேண்டி குருவி வருது. இது எவ்வளோ மணிக்கு வருதுன்னு செக் பண்ணி அதை வந்து பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. முடிஞ்சால் பார்க்குறேன். வீட்டுக்கு வந்து கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொத்தமல்லி தழை நம்ம வாங்கிட்டு வந்த உடனே அதை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆயிரும். அதுதான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கப் டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். எனக்கு வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் தாங்க சமைக்கிறதுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு சமைச்ச மாதிரி ஒரு ஃபீலே இருக்கும். கொத்தமல்லி தழை போடலன்னா ஏதோ ஒன்று குறையா இருக்கிற மாதிரியே எனக்கு தோணிகிட்டே இருக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து ஒரு இரும்பு சட்டி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதை வந்து எப்படி பழக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம தேங்காவோட அந்த இது இருக்கும் பாருங்கள், அந்த குடுமி இருக்குல்ல, அதை கொஞ்சம் பிச்சுட்டு நல்லா எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணுங்க. அதுக்கப்புறமேல் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரியே நம்ம தேய்ச்சி விட்டு இந்த மாதிரியே நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த சட்டி வந்து நல்லா பழகிருங்க. நம்ம தோசைக்கல் வாங்கிட்டு வரோம்ல புதுசாக இரும்பு தோசைக்கல், அதுக்கு கூட இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து பழகிரும், ஒட்டாமல் வந்து வரும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம சாமி ரூம்லலாம் வந்து ஆணி அடிக்காமல் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் மாட்டுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து கிடைக்கிது. அதுதான் வந்து நான் ஒட்டிகிட்ருக்கேன். என்னோடய பூஜை ரூமில் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சும்மாவே மாட்டாமல் வச்சுருக்கேன். அதை வந்து மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து விற்கிது, நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லலாம் கூட கிடைக்கிது. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஃபிஃப்டீன் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படியே வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. ஒன்று வந்து ஃபைவ் ருபீஸ்க்கு கூட நம்மளுக்கு தனியாக கிடைக்கிது. சூப்பர் மார்க்கெட்லலாம் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து மாட்டினதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் மத்தியானம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மழைங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து திருவிழா வந்து நடக்குது.
ஏழு சாமிகள் வந்து ஒன்றா வந்து திருவிழா நடப்பாங்க. இது வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் மாதிரி தான் இருந்துச்சு. அங்கங்கே வந்து அம்மன் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் ஒன்றா சேர்த்து ஏழு அம்மன்களுக்கு வந்து ஒன்றா திருவிழா வந்து பண்ணுவாங்க. அந்த திருவிழா நடந்த உடனே நல்ல ஒரு மழைங்க. ஈவினிங்க்கு மேலே நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோங்க. நாங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து படத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து நைட் ஷோக்கு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒரு மாலுக்கு வந்து வந்திருந்தோம். எங்கள் சுபோஷினி பார்த்தீங்கன்னா படத்துக்கு அவள் ஒரு நாலு அஞ்சு மாதத்தில் வந்து எந்திரன் டூ படத்துக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அவள் படத்துக்கு வர்றா. தேட்டருக்கு வர்றது வந்து அவளுக்கு வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா நல்லா விவரம் தெரிஞ்சு அவள் இப்போ தான் வந்து வர்றா. நானுமே வந்து ரொம்ப நாளாச்சுங்க படத்துக்கு வர்றது. அடிக்கடி எல்லா படம் ரிலீஸ் ஆகிற படம்லாம் பார்க்குறதில்ல. எப்பயாவது ஒரு நாள் அதிசயமாக படத்துக்கு போவாங்க. வீட்டுக்கு யாராச்சும் வராங்க, ஊர்லேருந்து யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா தான் போவோம். அப்படி தான் எங்கள் வீட்டுக்கு வந்து நேற்று நைட்டு வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சரி அவங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பிவிஆர் சினிமாஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் சுபவர்ஷினியோட எக்ஸைட்மெண்ட் பார்க்குறதுக்கு தான் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா அவள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரா இந்த மாதிரி அரண்மனை ஃபோர் படத்துக்கு வந்து ரொம்ப பயந்துட்டா. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு அவளுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டா, நல்லா உட்காந்து பார்த்துட்டு இருந்தா. நாங்கள் வந்து படம் பார்க்குறதுக்கு போகும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு கொஞ்சம் படம் போயிடுச்சாட்டிருக்கு. இந்த சீன்லேருந்து தான் நாங்களே படத்துக்கே உள்ளே போனோம். ஏன்னா நாங்கள் சடனாக வந்து பிளான் பண்ணோம். பத்து மணிக்கு மேலே தான் நாங்கள் பிளான் பண்ணோம், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டென் தேர்ட்டிக்கு வந்து ஷோ, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். அதனால் கொஞ்சம் பாதி படம் வந்து போயிடுச்சு. பிரேக் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இங்கே சுபவர்ஷினி பாருங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கா. அவளுக்கு என்னென்னா நைட் டைமில் வந்து இப்படி வெளியில் வந்தது அவளுக்கு புதுசு, ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தா. பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக வந்து அந்த நைட் வந்து போச்சு. இந்த மாதிரி சம்பவமெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு நாள் தான் நடக்கும். அதை வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிக்கணும். படமும் வந்து கிளைமேக்ஸ் வந்துருச்சுங்க. படமும் முடிஞ்சிச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. Thank you.